Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. Collections பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். பல்லு நல்ல ஒரு சாண்டல் பேட்டர்னில் வந்து பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு soft cotton beetroot pink green combination செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. ஆன soft cotton blue green combination செமையா இருக்குல்ல? பார்டர்ல மெரூன் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு பிங்கிஷ் மெரூனா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ மெரூன் செக்குடு பேட்டர்ன்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான டார்க் பீச் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. வுடன் பிரவுன் நல்ல ஒரு பார்டர்ல எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரேல வர்றப்ப செம. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன் நல்ல ஒரு கிரே மெரூன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. செக்குடு பேட்டர்ன் நல்ல ஒரு ப்ளூ மெரூன் இந்த காம்பினேஷன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் இந்த மாதிரி ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல பார்டர்ல போச்சம்பள்ளி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ராயல் ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட price 200 only. Baby pink double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான green double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் சில்க் காட்டன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான செக்குடு பேட்டர்ன்ல ப்ளூ மஸ்டர்ட் கிரீன் இந்த காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன் பேட்டர்ன்ல பல்லு இந்த ஸ்டைலில் வருது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதுல சின்ன ஸ்டெயின் இருக்கு, ஆனால் வாஷ் பண்ண போகக்கூடியது தான். அதனால இதோட பிரைஸ் 180 ஒன்லி. அழகான sandal double side border pattern பல்லு இந்த ஸ்டைல். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஸ்கை ப்ளூ பல்லு இந்த பேட்டர்ன். இதுலேயுமே ஸ்டெயின் இருக்கு, ஆனால் வாஷ் பண்ணால் போயிடும்.
ப்ளவுஸ் இந்த மாதிரி வெர்டிக்கல் லைன்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 180 ஒன்லி. அழகான dark peach, double side border pattern. Blouse நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து செக்குடு பார்டர் வந்து பிளவுஸ்மே செக்ல வரப்ப அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 200 ஒன்லி. கிளாம் பிடிச்ச பிளாக், பிளாக் ரெட் காம்பினேஷன் வரப்ப கேட்கவா வேணும், வேற லெவல். அதுல கோல்டன் ஜரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் சில்க், இதோட பிரைஸ் 200 ஒன்லி. ஒரு சாஃப்ட் காட்டன்ல leaf green, double side border pattern, vertical lines வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு செல்ஃபா அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஒவ்வொரு பண்டலையும் இந்த சாரீ வந்துகிட்டே தான் இருக்கு. பயங்கர ஃபாஸ்ட் புக்கிங்கா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சந்தன மஞ்சள், அதுல வந்து பேஸ்டல் கிரீன் காம்பினேஷனே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி செக்குல வரப்ப செம. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான லெமன் எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஷைன் பேட்டர்ன் வந்து அந்த thread work design மாதிரி செல்ஃபாக இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து மெரூன் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல். இதோட price 200 only. Soft silk cotton, dark peach plain saree. Blouse பார்த்தீங்களா? அந்த கலரே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஃப்ரண்ட்லேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், பேக்லேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டிசைனாக இருக்குது. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நேவி ப்ளூல புட்டா டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு, சாரி, பிளவுஸ் இந்த பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைல். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல பிளைன் saree pattern, blouse நல்ல ஒரு டிசைனர் பிளவுஸாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. ஆனால் ரெட் பிளாக் காம்பினேஷன் செம்மையா இருக்கு. Double side satin border, cotton pattern. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சில்க் காட்டன் பேட்டர்ன்ல பிங்க், அதுல காப்பர் ஜரி பேட்டர்ன், பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. ப்ளூ, நல்ல ஒரு copper zari pattern, double side border, பல்லு இந்த ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா காப்பர்ல வர்றப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட், ரெட்ல சாண்டல் வயலட் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வயலட்ல வரப்ப செம. சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க், நல்ல ஒரு பர்பிள் லாவெண்டர் காம்பினேஷன்ல டூயல் ஷேட் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். செக்குடு பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி டிசைனர் பிளவுஸ் வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல்ல நல்ல ஒரு பேரட் டிசைன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு வைலட், சரியான வைலட்டாக இருக்குது, செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் செக்குடில் அந்த சர்க்கிள் பேட்டர்னில் எலிஃபென்ட் மோட்டிவ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Double side border pattern, soft cotton, blouse contrast. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பீகாக் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? சாஃப்ட் சில்க் பல்லு இந்த ஸ்டைல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியலில் செல்ஃபாக அந்த க்ரீன் டியூயல் ஷேடு, அந்த கிரீன் ஷேட் வருது. அதில் வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல் வயலட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக். இது வரைக்கும் நம்ம பார்த்த சாரி வந்து ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இது ரொம்ப பீசஸ் இல்லை, பீசஸ் நிறையா இருக்குது. ஆனால் ஆறு கலர் தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஜாயிண்ட் சாரி. உங்களுக்கே தெரியும், பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி போடுறது. அதுலேயே அந்த பிரிண்ட் வந்து போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ராயல் லுக்காக இருக்குது. பார்டரில் வந்து நல்ல ஒரு மெரூன் ஷைனா, வீடியோக்கு எப்படி தெரியும் தெரியல, நேரில் செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல அந்த சர்க்கிள் பேட்டர்ன் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு அந்த பார்டர் பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுல பீசஸ் நிறைய இருக்கு. டிசைன்ஸ் பிளாக்ல ரெண்டு டிசைன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன்ல லீஃப் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் நல்ல ஒரு காப்பர் கலர்ல வரப்போ சூப்பர். இதோட price 200, sorry, 250 only. Double side border pattern நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல ஃபிளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுல அஞ்சு கலர், அஞ்சுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராணி பிங்க் பிரிண்ட் பேட்டர்ன் வந்து leaf design, double side border pattern. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.